காய்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு India versus New Zealand final வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த சூழலில் உலக ஜோதிடர்கள்னு சொல்ல முடியாதுங்க, கம்பி கட்ட விரும்பலை. பட்டு ஓவரால் இந்திய ஜோதிடர்கள் வந்துட்டு இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க அக்யூரேட்டாக தெளிவாக வந்துட்டு இன்னைக்கு நாளோட அனுகூலத்தை பார்த்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. ஓகே, நியூசிலாண்டா அண்ட் டீம் இந்தியாவா யார் வின் பண்ண போகிறாங்க? 25 வருட பகையை வந்துட்டு தீர்ப்பாங்களா டீம் இந்தியா? ஏன்னா 2000 இதே champion trophy India versus New Zealand final மோதி இருந்தாங்க. ஓகேவா? அப்போ வந்துட்டு சச்சின் டெண்டுல்கர் அண்டு கங்குலி ஆதிக்கம்ல இருந்தாங்க. கங்குலி தான் கேப்டன்ஷிப் பண்ணாரு. 264 ரன் அடிச்சிருந்தாங்க இந்தியா முதல் பேட் பண்ணி. அப்போ 264னா 400க்கு சமம். ஓகேவா? அன்றைய காலகட்டங்களில். ஆனால் அதையுமே வந்துட்டு சேஸ் பண்ணி இந்தியாவை மண்ணக்காவை வச்சுட்டாங்க என்றே சொல்லாங்க. அதற்கு பகை தீர்ப்பாங்களா? 25 வருடத்துக்கு அப்புறம் மீண்டும் நியூசிலாந்தும் இந்தியாவும் சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைட் பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் நாக் அவுட் மேட்ச்சில் அதிக முறை நம்மளை டாமினேட் பண்ணது வந்துட்டு நியூசிலாந்து தான். ஓகேவா? டேட்டாலாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஜாதகம் நமக்கு சாதகமாக இருக்கான்னு மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. அதாவது இவங்க அனைவருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு சண்டே சூரிய பகவானுக்கு ஆதிக்கமான நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவர் நியூசிலாந்து கேப்டன் santner மகர ராசி சனியோட அதிபதியில் இருக்கார். இன்னைக்கு சனியும் சூரியனும் மிகப்பெரிய பகை. அதாவது சூரியன் அன்னைக்கு சூரியன் ஆதிக்கமாக இருக்கும்போது சனி கிரகம் வந்துட்டு மிகப்பெரிய பகைங்க. அங்கேயே அவருக்கு மிகப்பெரிய பகையாயிருச்சு. இங்கே இந்திய கேப்டன் rohit sharma வை எடுத்துக்கிட்டீங்கன்னா rohit sharma ரிஷப ராசி மேச ராசியை கனெக்ட் பண்ணி பிறந்திருக்காரு. ரெண்டு ராசியில கனெக்ட் பண்ணி பிறந்திருக்காரு. ஒன்று செவ்வாய் அதிபதி, இன்னொன்று சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் சூரியனுக்கு பகை. ஆனால் செவ்வாய் வந்துட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க, செவ்வாய் வந்துட்டு சூரியனுக்கு வந்துட்டு நட்பு கிரகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால ரோஹித் சர்மாவுக்கு அட்வான்டேஜ். மேலும் நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா கேன் வில்லியம்சன் கும்பராசியும் சனி அதிபதி. இன்னைக்கு அவர் பிளாக் மார்க்கு. அண்டு இவர் ராச்சின் ரவீந்திராவும் ஏறத்தாழ சனி அதிபதியோட இருக்காரு, அவருக்கும் மிகப்பெரிய பிளாக் மார்க்கு. ஆனால் டீம் இந்திய அணியில வந்துட்டு virat kohli வந்துட்டு இன்னைக்கு புதன் ஆதிக்கத்தில் இருக்காருங்க, சூரியனுக்கு ஆப்டான கிரகத்தில் இருக்காரு. அதே மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் அண்டு KL ராகுல் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்காரு. மற்றபடி சுபன்கில் வந்துட்டு வேற லெவலில் இருக்காருங்க. இன்னைக்கு டீம் இந்தியாவில் எல்லாருமே பவர்ஃபுல்லாக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு முகமது சமி கொஞ்சம் ஜர்க்காக வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? மற்றபடி இன்னைக்கு நெகட்டிவ் கலர் என்னன்னா பிளாக் தான். ஓகேவா? பிளாக் ப்ளூ தான். ரெண்டு பேருமே பிளாக்ல, ரெண்டு பேருமே நெகட்டிவ் கலர்ல தான் இருக்காங்க. இருந்தாலும் நியூசிலாந்தை கம்பேர் பண்ணும்போது அந்த 11 வீரர்கள் ஜாதகத்தை கம்பேர் பண்ணும்போது டீம் இந்தியா வந்துட்டு இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துறாங்க. இப்போ 100% நியூசிலாந்து 48னா இந்தியா 50 வந்துடுறாங்க. மேட்ச் வந்துட்டு பரபரப்பாக தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு டீம் இந்தியா வந்துட்டு ஈஸியாக வின் பண்ண தான் இந்த ஃபைனலில் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒட்டுமொத்த ஜாதகத்தை கனெக்ட் பண்ணி வந்துட்டு இந்த ஜோதிடர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க.
பிஃபோரில் 9 வருடத்துக்கு முன்னாடி தோனி வின் பண்ணி கொடுத்தாரு. ஆஃப்டரில் rohit sharma கைக்கும் அண்ட் இந்திய டீம் கைக்கும் இந்த கப்பு வரப்போகிறது என்றும் ஜாதக கட்டத்தில் இருக்கிறது என்றும் ஒட்டுமொத்த ஜோதிடர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதுபடி நடந்தால் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே டுடே செம ஹாப்பி, நிகழ்ச்சியோடு உறங்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.